அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவையினுடைய நான்காம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் மாணிக்க வாசகர் என்னவெல்லாம் சொல்லி தோழியை எழுப்புகின்றார், இறைவனுடைய பெருமையை எவ்வாறெல்லாம் பேசுகின்றார் என்பதை முதலில் பாடலை பார்த்துவிட்டு அதன் பிறகு அதனுடைய விளக்கத்தை காணலாம். ஒன்னித் திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம், உன்னைக்கு நின்றுருக யாம்மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்பது மாணிக்க வாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய நான்காம் நாள் திருவெம்பாவை பதிகம். பதிகத்தை போலவே இந்த பதிகத்திலும் மாணிக்க வாசகர் இரண்டு தோழி பெண்கள் பேசக்கூடிய உரையாடலாகவே இந்த பதிகத்தை அமைத்திருக்கிறார். அதே போன்று ஒரு தோழி உறங்கிக் கொண்டிருக்கிறாள், மற்றொரு தோழி அந்த தோழியை வந்து எழுப்புகின்றாள். அப்படி எழுப்புகின்ற தோழி அவளை பற்றி பெருமையாக சொல்ல வேண்டும் அல்லவா? அதைத்தான் சொல்லுகிறார். ஒன்னித் திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றே, ஒளி சிந்தும் புன்னகையை கொண்ட பெண்ணே, உனக்கு இன்னும் பொழுது விடியவில்லையா என்று கேட்கின்றார். நேற்றைய பதிகத்தில் முத்தன்ன வெண்ணகையா என்று முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே என்று சொன்னார். இன்றைக்கு ஒளி சிந்தும் புன்னகையை கொண்ட பெண்ணே என்று வர்ணித்து பாடுகிறார். அதற்கு அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண் எழுந்து வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ என்று கேட்கின்றாள். வண்ணக்கிளியை போன்று பேசக்கூடிய நம் தோழிமார்கள் எல்லாரும் வந்து விட்டாரா? நீ என்னை எழுப்புவதற்கு வந்து விட்டாயே, மற்றவர்களெல்லாம் வந்து விட்டார்களா, என்னை எழுப்புகிறாயே என்று கேட்கின்றாள். அதற்கு இந்த பெண் சொல்லுகிறாள், எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே என்று சொல்றாள். அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் நாங்கள் எண்ண வேண்டும், அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்கிறோம் என்று சொல்லுகின்றாள். அப்படி எண்ணி நாங்கள் காலத்தை போக்க விரும்பவில்லை, வா எழுந்து என்று அழைக்கின்றாள். அது மட்டுமல்லாமல் எப்படிப்பட்ட எத்தன்மை வாய்ந்த இறைவனை வழிபடுவதற்கு நாம் செல்லுகிறோம்? விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் என்று சொல்லுகிறாள். அதாவது நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் விழுப்பொருளாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது, இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா என்று சொல்லுகிறாள். உன்னுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய்.
ஆகவே இறைவனை வழிபடக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களை நாங்கள் எண்ண மாட்டோம். நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் நீ உன்னுடைய மாய உறக்கத்தை தொடர்ந்து உறங்கு என்று கேலி பேசுகின்றாள் அந்த எழுப்ப வந்த தோழியர். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தில் மாணிக்க வாசகர் என்ன சொல்ல வருகின்றார், என்ன தாத்பரியமாக உட்பொருளாக சொல்ல வருகின்றார் என்றால், இறைவனை அடைவதற்கு நாம் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டு அவனை வழிபட வேண்டும். இவன் வந்து விட்டானா, அவன் வந்து விட்டானா, இவள் வந்து விட்டாளா, அவள் எப்படி பக்தி செலுத்துகின்றாள், இவள் எப்படி பக்தி செலுத்துகின்றாள் என்று பிறரோடு நாம் போட்டி போடக்கூடாது. அவர்கள் வந்தால்தான் நான் வருவேன், இவர்கள் வந்தால்தான் நான் சென்று இறைவனை வழிபடுவேன், கோயிலுக்கு செல்வேன் என்றெல்லாம் இல்லாமல் நம்முடைய தனித்தன்மையை வைத்து ஒவ்வொருவரும் இறைவன் மீது அன்பு கலந்த பக்தியை செலுத்தி தங்கள் தனித்தன்மையை வளர்த்து கொண்டு இறைவனை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலில் மணிவாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். சகல ஜீவன்களுக்கும் பதியான ஈசன் எல்லோரையும் காக்கட்டும். மங்களங்கள் நிறைந்த இந்த margazhi நாளில் அவன் புகழ் பாடி அவனோடு இன்புற்றிருக்க வேண்டுவோம். கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கடைமுற்றன் காண்பதற்கு இனியன் அவன் பூங்குழல்களை பற்றி கொண்டு கரை சேர்வோம் தோழி என்று தோழிமார்களை மட்டுமல்ல மாணிக்க வாசகர் நம்மையும் சேர்த்து அழைக்கின்றார். மணிவாசகருடைய இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாம் எல்லோரும் சிவப்பரம்பொருளை தொழுது வேண்டி அவனோடு ஐக்கியமாவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய திருவெம்பாவை பதிகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.